மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் ஸ்ரீ ரமண அக்ஷர மணமாலையில் இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, முடிந்தால் இருபத்தி ஏழாவது பாடலை பார்ப்போம். ரமணாச்சரணம் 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 சரணமையா. ரமணாச்சரணம் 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 சரணமையா. கௌதல் வேண்டாம் கனிந்து வரட்டும் காப்பேன் பொறுமை சரணமையா. ஞானம் நான் வாழ்வது நியாயமாய்ப்படுமோ ஞால தலைவா சரணமையா. சட்டம் இல்லாமல் கட்டும் இல்லாமல் கட்டி போட்டாய் சரணமையா. ரமணாச்சரணம் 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 சரணமையா. இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாவது பாடல். அதில் இருபத்தி அஞ்சாவது பாடலை பார்ப்போம். கவுதல் வேண்டாம் கனிந்து வரட்டும் காப்பேன் பொறுமை சரணமையா. ஈசாவாஸ்ய உபனிஷத் என்ன சொல்கிறதுன்னா, ஈசாவாஸ்யம் யுக்தம் சர்வம், எல்லாமே கடவுளுக்கு சேர்ந்தது. இந்த உலகத்தில் இருக்கிற எது எதுவுமே கடவுளால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். அப்படி வைக்கணும். நம்ம எதுவும் எல்லாம் கடவுளோட சொத்துன்னு நினைக்கிறோம். கடவுளோட சொத்து தானே, நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்னு எடுத்துக்க முடியாது. உனக்கு யா அடுத்தவன் சொத்தை எடுக்காதே, அதுவாக வந்தால் வாங்கிக்க. பகவான் சொல்வார் தேவராஜ முதலியார்ட்ட, ஆசையே படக்கூடாது. அதுவாக வந்தால் உனக்கு பிராரப்தப்படி வருதுங்கிறத யாராலையும் தடுக்க முடியாது. வந்தால் எடுத்துக்கோ. அதுக்குன்னு போய் மெனக்கெட்டு தேவையில்லாமல் ஒரு ஆசைப்படாத அப்படிங்கிற கருத்தை தேவராஜ முதலியாருக்கு பகவான் சொல்கிறார். அங்கே தான் இதான் சொல்கிறான். இப்போ கவுதல் வேண்டாம். எங்கே எது கிடைக்கும், எந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், அடுத்தவன் காசு எடுக்கலாம், அடுத்தவன் புகழ எடுத்துக்கலாம், அப்படிலாம் ஆசைப்படாத. உனக்குன்னு வந்தால் வாங்கிக்கோ, இல்லைன்னா சும்மா இரு. எல்லாம் கரெக்டாக நடக்கும். பகவானுடைய ஆட்சியில் எல்லாம் கரெக்டாக இருக்கும். அதாவது சாதுவம் சுவாமிகள் அழகாக சொல்லுவார், ரமணன் ஆட்சியில் அதர்மமே இல்லை என்று எப்போது நீ அறிவாயோ மனமே, அப்போதே சாந்தி அடைவாய் அப்படின்னு பாடுவார். மனமே, ரமணன் ஆட்சியில் அதர்மமே இல்லை. பகவான் வந்து எல்லாம் பார்த்து கொடுக்குறான். இப்போ இந்த ஜென்மத்தில் ஒருத்தருக்குன்னா போன ஜென்மத்தில் அவன் போட்டு வச்சதுப்பா, அப்படி தான் எடுத்துக்கணும். ஏன்னா எந்த விதத்துலையுமே நியாயமாக தெரியல, ஆனாலும் நடக்கிறது அப்படிங்கும்போது அது போன ஜென்மத்தில் அவன் பண்ணால் புண்ணியமாக இருக்கணும் அப்படிங்கிறது இந்து மத தத்துவம், அவ்வளோதான். அதனால் கவுதல் வேண்டாம், இன்னொரு பொருளை ஒருத்தரோட பொருளை அபகரிக்க வேண்டாம். கனிந்து வரட்டும், அதுவே கனிந்து நமக்கு வர வேண்டியது வந்து சேரும். காப்பேன் பொறுமை சரணமையா, பொறுமையை காப்பேன், நான் அதுவரை பொறுமையை காப்பேன் அப்படிங்கிறார். ஆ எதிர்பார்க்கவும் வேண்டாம், கனிந்து வரட்டும், எனக்கு இது வரணுமே அப்படின்னு சொல்லி கேட்டு டிமாண்ட் பண்ணி எதுவும் பண்ண வேண்டாம். அது தானாக வர வேண்டியது தானாக வரும். அது காலப்போக்கில் அனுபவத்தில் புரியும். தான் அந்த பாட்டு. ஞானம் நான் வாழ்வது நியாயமாய்ப்படுமோ ஞாலத்தலைவா சரணம் ஐயா. நம்ம இப்படி தான் சொன்னால் கூட ஞானம்னா இஞ்ஞானம், இப்பா இவ்வாறு இப்படி. என்னுடைய வாழ்க்கை தரத்தை பார்த்தா மிகவும் ஒரு தாழ்ந்து தான் இருக்குது, மேலே உயர்ந்த நிலைமையில் இல்லை. ஞானம் நான் வாழ்வது இப்படி நான் வாழ்வது நியாயமாகப்படுகிறதா அப்படின்னு கேட்குறான். இதை இந்த வா இதெல்லாம் ஏன் போட்டேன் அப்படின்னா, மனசில் ஏற்படக்கூடிய சங்கடங்களை எல்லாம் வெளிப்படுத்திடு. இது நியாயமானு பகவான் எல்லாத்துக்கும் பதில் சொல்வார். ஏன்பா நான் பண்ணுறது நியாயமான்னு சொல்லிட்டு புக்கை மூடி வச்சுட்டு பகவான்கிட்ட உட்காந்தா எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், உன் வேலையை பாரு, கிடைச்சது கொண்டு திருப்தி அடை, ரொம்ப ஜாஸ்தியாக ஒன்றும் பண்ணாத. ஏன்னா அதான் ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டேன்னு சொல்லும்போது நான் ஒரு கருத்தை சொன்னேன். எல் ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டுன்னா உடுப்பவை ஒன்றேங்கிற அளவுக்கு வாழ்ந்தவன் தலைவன். அந்த வழியில் நம்ம வாழ கற்றுக்கணும். அதனால் அது பகவான் சொல்லியிருக்கார். அதான் சொன்னேனே, அதே தான். இது வந்து பகவான் சொல்கிறது எல்லாமே உபனிஷத் கருத்துக்களை தான் சொல்லுவார். அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாதே, அதுவாக கிடைக்கும் வாங்கு. ஃபவுல் மீன்ஸில் ஒரு பொருளை அடைய முயற்சி செய்யாதே அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல பொருள். அதனால் இப்படி நான் கஷ்டப்படுவது நியாயமாக படுறதா உனக்கு அப்படின்னா, அந்த கேள்வியை புட் ஃபோர்த்து எப்போன்னா மனசு ரொம்ப வருத்தப்படும் போது நீ இப்படி கேட்கலாம், ஆனால் பகவானுக்கு தெரியும் உனக்கு என்ன செய்யணும்னு. நீ இப்படி சொன்ன உடனே பகவான் என்ன பண்ணுவார், ஞானம் நான் வாழ்வது நியாயமாய்ப்படுமோ ஞாலத்தலைவா சரணமையான்னு பகவானை பார்த்தா சும்மா இருறா, சந்தோஷமாக இருறா, அமைதியாக இரு, இது என்ன இதெல்லாம், அமைதி தானே முக்கியம், நான் உனக்கு அது கொடுக்கலையா, மனம் கொந்தளிக்காமல் வாழ்ந்துட்டுருக்க இல்லையா, கிடைச்சது கொண்டு திருப்தி அடைகிற இல்லைடா, சந்தோஷமாக இருறாம்பார் பகவான். அது பகவானுடைய வே ஆஃப் அப்ரோச். அந்த கண்ணிலேயே அதை எல்லாமே சொல்லுவார் பகவான். அடுத்த பாடல், மூணாவது பாடல், பகவான்கிட்ட நடக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான ஒரு தன்மையை பகவான் ஒரு இந்த பாட்டில் சொல்கிறாரு. சட்டம் இல்லாமல் பகவான் வந்து யாரையுமே எந்த சட்டத்தையெல்லாம் கோட் பண்ணுறதில்ல. இந்த பாரு, இப்படி தான் வரணும், இப்படி தான் உட்காரணும், அதெல்லாம் இங்கே இல்லை. உபனிஷத்து பார்த்தீங்கன்னா அது ஃப்ரீ லைஃப். இந்த ஒரே அடியாக சாஸ்திரம் சம்பிரதாயம் பார்த்து ஹோமம் பண்ணி எங்கள் யா யாகம் பண்ணி இப்படிலாம் பண்ணி கடைசியில் இதனால் எந்த பலனும் இல்லைன்னு தெரிஞ்சுக்க போகிறானா பகவான். பார்த்தா ராமன்டா இவ்வளோ ஏன்டா கஷ்டப்படுற, ஸ்ட்ரைட்டாக நீ தான் கடவுள் வா அப்படின்னு கூ கூப்பிட்றாரு நம்மளையெல்லாம். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ கடவுளாக இருக்க, உனக்கு எங்கே சட்டம் அப்படிங்கிறது உண்மை. அடி அடியில் இருக்குது, அது வெளியில் எடுத்து சொல்ல முடியாது. எந்த சமுதாயத்தில் இருக்கியோ அதுக்கு தகுந்தாப்புல உனக்கு நீ அந்த சட்டத்துக்கு அடங்கி நடக்கணும், புரியுதா? ஆனால் சட்டம் இல்லாமல் பகவான் எந்த சட்டமும் உனக்கு சொல்லலை. ரமணாசிரமத்துக்குள்ளே யார் வேணால் போகலாம். நான் ஒரு போர்டு பார்த்தேன், தயவுசெய்து சட்டையை கழற்றாதீர்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க ஒரு ரமண கேந்திராவில். என்ன அர்த்தம்னா, நீ சட்டையை கழட்டுறதை பார்த்து வெள்ளைக்காரனும் கூச்சப்படுவான். இப்போ சட்டையை கழட்டி போகிறதுனால என்ன இருக்குது? உன்னுடைய ஆணவத்தை தானே கழட்டி போடணும். ஆணவ சட்டையை கழட்டிட்டு உட்காருன்னு உட்காரணுமே ஒழிய சட்டை என்ன பண்ண போகிறது அப்படின்னு ஒரு போர்டு போட்டிருந்தாங்க, தயவுசெய்து சட்டையை கழற்றாதீர்கள்னு. நான் பார்த்தேன். இப்போ எல்லாம் இருக்கா என்னன்னு தெரியல, எந்த இடத்துல பார்த்தேன்னு நான் கரெக்டாக இப்போது ஐடென்டிஃபை பண்ண முடியாது. சட்டம் இல்லாமல் கட்டும் இல்லாமல், கட்டுப்பாடும் இல்லை. அது ஒன்று ஒன்றுக்கும் ஒரு கட்டு, விரதம் கிடையாது. என்ன எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் பகவான் நம்மளை வச்சுருக்கார். சட்டம் இல்லாமல் கட்டும் இல்லாமல் கட்டி போட்டாய் சரணமையா. ஆனால் நம்மளை கட்டி போட்டிருக்கார் பகவான். அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. நம்ம நாமளே நம்மளை டிசிப்ளின் பண்ணிக்கிறோம். பகவானுடைய உபதேசங்களை கேட்டு இப்படித்தான் வாழணும் அப்படின்னு நம்மளை கட்டி போட்டுக்கிறோம். அதை பார்க்கும்போது மக்களுக்கு, ஓ இவன் ரமணா ஒரு டிவோட்டி, இவன் இப்படித்தான் இருப்பான், அவன் அமைதியாக தான் இருப்பான். என்ன எந்த விதமான வாதம் விவாதங்களுக்கெல்லாம் போக மாட்டான். நடக்கிறது பகவானுடைய செயல்னு இருப்பான். அப்படிங்கிறத நம்மளை பார்த்த உடனே புரிஞ்சுப்பாங்க. அதுதான் சொல்கிறோம், சட்டம் இல்லாமல் கட்டும் இல்லாமல் கட்டி போட்டாய் சரணமையா. என்னை கட்டி போட்டுட்ட பகவானே, இது உன்னுடைய ஆச்சரியம். நான் உன்னில் அமைதி அடைகின்றேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.